ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் korean sparrow. நான் உங்கள் ஷேக் அப்துல்லா, சவுத் கொரியாலேருந்து. இன்றைக்கி என்னென்னு பார்க்க போகிறோம்னா, கொரியாவில் ஒரு ரெண்டு விஷயம் ஃபேமஸ் ஆனது. ஒன்று வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு, இன்னொன்று வந்து மார்க்கெட்டு. இந்த மாதிரி நம்ம ஊரில் வாரச்சந்தைன்னு சொல்லுவாங்க, அது இங்கே ஒரு ஃபேமஸ்ஸு. நான் இருக்கிறது வில்லேஜ் ஏரியா தான். என் அப்பாட்ட இதுக்கு பின்னாடி தான் இருக்குது. நான் அடுத்து என் அப்பாட்ட காட்டுறேன். வாங்க நம்ம மார்க்கெட்டு போவோம். வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு வந்தாச்சு. இதுதான் என்னை காட்ட முடியலை, நான் ஒருத்தாள் தான் வந்த வீடியோ எடுக்க முடியலை. இதுதான் அந்த சந்தை. அப்படியே உள்ளே போகணும், அப்படியே போகலாம், இருங்க வரேன், வெயிட் பண்ணுங்கள். கொரியாவில் வந்து ஒரு சில டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ் எல்லாம் இருக்கும், அதை காட்டுறேன் உங்களுக்கு.
이거 이거 얼마예요? 오천 원.
தக்காளி ஐயாயிரரூவா, ஐயாயிரரூவான்னா இரநூத்தம்பது ரூபா ஊர் காசுக்கு.
ஐயாயிரம் பரவாயில்லண்ணே.
இந்த பழம் ஊரில் பார்த்துருக்கீங்களா? கிவி பழம். இது லெமனு, இது பொம்மக்கிரண்ட்டு, மாதுளம்பழம்.
வாங்கல நீங்க?
இது விலை ஜாஸ்தி இங்கே, ஐநூறுரூவா மூணு பழம் ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. இது ஆரஞ்சு பழம். இது இது பார்த்திங்கன்னா இது தக்காளி மாதிரி இருக்கும். இது ஒரு பழம், இது ஃபேமஸ். இது கேன்சருக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
கேன்சல் படம்.
அப்புறம் அந்த சிகரெட் குடிக்கிற ஆளுக்கு அந்த சளி இதுக்கெல்லாம் நல்லதும்பாங்க. இது இங்கே கொரியாவில் மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன், வேறு எந்த நாட்டிலையும் பார்த்ததில்ல. இது ஒரு பழம், இது பேர் தெரியல. இதுவும் தக்காளி பழமாக இருக்கும். இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தேன் மாதிரி இருக்கும் இந்த பழம். அப்படியே அன்னாசி பழம், தர்பூசணி, அது பே அது பேரிக்காய். அந்த கை காட்டுறோம் பார்த்தீங்களா, அது பேரிக்காய். அது நம்ம பேரிக்காய் டேஸ்ட் டேஸ்ட்டில் இருக்கும். அது பனானா, அங்கே வந்துட்டு அன்னாசி பழம். ஓகேவா? இது எல்லாமே இவங்க வந்துட்டு வீட்டிலேருந்தே அறுவடை பண்ணிட்டு வருவாங்க, வயசானவங்க எல்லாமே.
சொந்த நிலத்துல இருந்து அறுவடை.
இது இந்த ஏதோ அப்பளம், கருவாடு அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க.
மீன் இங்க பாருங்க, உயிரோடு உள்ள மீன்.
ஃபிஷ்ஷு, இதெல்லாம் வளர்ப்பு மீனா இல்லை குளத்துலேருந்து பிடிச்சிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. மேக்ஸிமம் எல்லாமே இவங்களே அறுவடை பண்ணி இவங்களே விவசாயம் பண்ணி எல்லாமே கொண்டு வருவாங்க. இங்கே நண்டு, இது இருபதாயிரம் ஓனு, ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா வருது ஊர் காசுக்கு. இது ரெண்டு ரெண்டரை கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ ஜூஸு மேக்ஸிமம் இந்த இது கிடைக்காது, இந்த பழம் அரிதாக தான் கிடைக்கும். இந்த பழம் மட்டும் கடலை இங்கே நல்லா சாப்பிடுவாங்க நிறையா. இது ஸ்ட்ரீட் ஃபுட்டு. கொரியாவில் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்குன்னா ஒரு வீடியோ போடலாம், நான் போகிறேன் அடுத்து உங்களுக்கு.
좋네.
நேஷனல் இந்த கொரியாவுடைய அந்த இதுன்னு சொல்லுங்க, அந்த பேரு.
இதுதான் கொரியாவோட நேஷ்னல் ஃபுட்டு. இதில் தான் தயாரிக்கிறாங்க. இது நான் உங்களுக்கு என்னென்னு போகிறேன். இது வந்து முட்டைக்கோஸ் வகையை சேர்ந்தது தான் இது. அப்புறம் இந்த மாதிரி வேறு இதெல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா இது ஷூ கடை. எல்லாமே வந்துடும் இந்த சந்தையில். Shoe, dress, fruits, vegetable, chicken, mutton இது மாதிரிலாம் வந்துடும். கொரோனா டைமு இங்கே கொரியாவில் பரவாயில்ல, இப்போ கொரோனா ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு. இந்தியாவில் தான் மோசமாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன். இங்கே பரவாயில்ல, கொரோனாலாம் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இவங்க செல்ஃப் டிஃபென்ஸ் எப்போவுமே இருப்பாங்க, செல்ஃப் கண்ட்ரோலாக ஒரு டிசிப்ளினாக தான் இருப்பாங்க. கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் போடுதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. மாஸ்க் போடணும்னா மாஸ்க் போடுவாங்க. இங்கே அந்த மாதிரி பெனால்ட்டி இதெல்லாம் கிடையாது. இதுதான் கொரியாவில் இந்த மாதிரி தான் வித்தியாச வித்தியாசமாக சாப்பிடுவாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு எல்லாமே காளான் இந்த மாதிரி எல்லாமே இயற்கை தான். எதுவுமே உரம் போட்டோ இது போட்டோ அந்த மாதிரி வளர்க்க மாட்டாங்க. இது சக்கரவள்ளி கிழங்கு. இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு இது வந்துட்டு அதிகமாக இங்கேயும் கிடைக்கும். இங்கே ரெகுலர் யூஸ் தான் இஞ்சி பூண்டு. இது வீட்டுக்கு தேவையான செடி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய கடைங்க இருக்கும். கொரோனா டைமு இப்படி அதில் வந்து அதுலேருந்து நிறைய கடையை தூக்கிட்டாங்க. வச்சோன்னா ஐயாயிரரூவா. இதுதான் கொரியாவோட நேஷ்னல் ஃபுட்டு. இதில் தான் கிம்ச்சி அப்படின்னு ஒன்று தயாரிப்பாங்க. அதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன், எப்படி தயாரிக்கிறாங்க என்னன்ட்டு. இதுதான் நேஷ்னல் ஃபுட்டு. இது அதிகமாக டெய்லி இது சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. இதுதான் டெய்லி சாப்பிடுவாங்க.
எல்லாமே இங்கே வரவங்க எல்லாருமே வயசானவங்க தான். ஒரு அறுபது எழுபது வயசுக்கு மேலே தான் எல்லாருமே வரவங்க. வியாபாரம் பண்ண வரவங்க எல்லாருமே வீட்டில் இருந்துட்டு அவங்க வீட்டில் சொந்தமாக நிலத்துலேயே ஒரு சின்னதாக இடம் இருந்தாலும் அதில் ஏதாவது வேலை விவசாயம் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த விவசாயம் இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். இது எல்லாமே இவங்களே சொந்தமாக விவசாயம் பண்ணது, ஆள் வச்சு இல்லை. இந்த இந்த வயசானவங்க இந்த மாதிரி இருக்காங்கல்ல, இவங்களே தான் விவசாயம் பண்ணது எல்லாமே. இது நட்ஸு, கருவாடு, கருவாடு கொரியாவில் கருவாடு ஒரு ஃபேமஸ். இது நான் இப்போ தான் வீடியோலாம் எடுத்து பழகுறேன், அதனால் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க சரிங்களா? எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி எடுக்கணும், அது மாதிரி சொல்லுங்கள், நான் எடுக்கிறேன் அடுத்த வீடியோ இதெல்லாம். ஓகேவா? இந்த சந்தை அவ்வளோதான், முடிஞ்சு. ஒரு சுற்றி வந்தாச்சு. காட்ட வேண்டிய விஷயமா காட்டிட்டேன். வேறு எது இருந்தால் எது மாதிரி போடணும், வீடியோ போடணும், எது கமெண்டில் போடுங்க. இவங்களே தான் விவசாயம் பண்ணிட்டு வருவாங்க. கொரியாவில் இந்த கடல் ஃபுட்டு ஸ்டி தான் ரொம்ப ஃபேமஸ். கடல் உணவு எல்லாமே உயிரோடு தான் வச்சுருப்பாங்க, எதையுமே கொன்னுட மாட்டாங்க, அப்படியே உயிரோடயே கொண்டு வந்துடுவாங்க. ஆக்சிஜன் வச்சு இது மாதிரி வச்சு. சிப்பி, அது ஆக்டோபஸ்ன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது பயறு வகைகள், ஊரில் சொல்லுவாங்களே பயறு அந்த மாதிரி சொல்லுவாங்களே அந்த மாதிரி இது. இது லேடிஸ் ஐட்டம், லேடிஸ் தேவையானது. இது இந்த ஸ்நாக்ஸ் ஊரில் அந்த பிஸ்கட்டு அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஐட்டங்கள் இதெல்லாம். இது சாக்லேட்டு சின்ன சின்னதாக. கனவா, வாழை மீனா, இது என்ன மீன் தெரியலை, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த இது ஒரு மீன், நாக்கு மீன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் ஊரில்.
ஆக்டோபஸ் இங்கே ரொம்ப சாப்பிடுவாங்க. ஆக்டோபஸ் கடை தான் நிறையா இருக்கும். இந்த பார்த்தீங்களா, ஆக்டோபஸ் நிறையா சாப்பிடுவாங்க. இது கொரியாவோட அந்த இவங்க வந்து இந்த சோத்துக்கு வச்சு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் அந்த ஊறுகாய் மாதிரி இந்த மாதிரி. இதுதான் கிம்ச்சி, இதுதான் கிம்ச்சி, இதுதான் இந்த நாட்டோட தேசிய உணவு. இதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன் அடுத்து உங்களுக்கு. இந்த இதான் அந்த கிம்ச்சி கீரை. இது கொரியாவில் ஸ்ட்ரீட் ஃபுட்டு. இது இது ஏதோ போண்டா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. நான் சாப்பிட்ருக்கேன். அந்த அங்கே இருக்குது பார்த்தீங்களா பரோட்டா மாதிரி, அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். நல்லா தான் இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, இது நல்லாயிருக்கும். உள்ளே வந்துட்டு இனிப்பாக இருக்கும். இந்த சந்தைக்கு வந்தால் ஜாமான் வாங்கிட்டேன். இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ என்னென்ன போடணும்னு கமெண்ட் செக்ஷனில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஷேக் அப்துல்லா. Bye bye.